மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழர்கள் குண்டு வைக்கிறார்கள், தமிழ்நாட்டிலிருந்து எங்கள் மாநிலத்திற்கு வந்து தமிழர்கள் குண்டு வைக்கிறார்கள் அப்படின்னு தமிழர்களை ஒரு பயங்கரவாதிகளைப் போல, தீவிரவாதிகளைப் போல பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அதுவும் ஒரு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கொச்சைப்படுத்தி வருகிறது. இது நல்லதுக்கு இல்லை, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நான் சொல்றேன். சோத்துல உப்பு போட்டு திங்கிற எல்லா தமிழர்களுக்கும் கோபம் வரும். ஒரு சிலர் பிழைப்புவாதத்திற்காக பாஜகவுக்கு ஜால்ரா அடிக்கலாம் தமிழர்கள் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு. சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற எல்லாருக்கும் ஏன்டா தமிழ்நா தமிழ்நாட்டை இப்படி பேசுகிற, ஏன்டா தமிழர்கள் இப்படி பேசுறீங்கிற கோபம் வரும். அந்த கோபம் எங்களுக்கு வருது. அதனால இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறோம். எவ்வளோ நாளாக தமிழ்நாட்டை இப்படி கேவலப்படுத்துவீங்க, தமிழர்கள் இப்படி கேவலப்படுத்துவீங்க, இழிவுபடுத்துவீங்க நான் கேட்குறேன் பாஜகவை. ஏற்கனவே தமிழர்களை பிச்சைக்காரங்க நீங்கள், பொறுக்கிகள் நீங்கள், எல்லாம் பாஜகக்காரங்க தான். யார் யார் நான் லிஸ்ட்டோட சொல்கிறேன், வீடியோ ஆதாரத்தோட காட்டுறேன் நான். அப்போ இது என்ன மாதிரியான வாதம்? இதை கண்டிக்க மறுக்கிறார் பிரதமர் மோடி. இங்க வந்துட்டு அன்வர்க்கும் வணக்கம் கற்க காசுடுற அப்படின்னு ஏதாவது தப்பு தப்பா நீங்க திருக்குறள் பேசிட்டா நீங்க வந்து தமிழர்களை ஆதரிக்கிறீர்கள் அல்லது தமிழ்நாட்டிற்கு ஆதரவானவர்கள் என்று நாங்கள் நம்புவோமா? என்ன லாஜிக் இது? எனக்கு புரியவே இல்லை. உள்ளபடியே தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்களின் மீதும் இந்த இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸுக்கு ஒரு துளி அக்கறை இருக்கும் என்பது உண்மை என்றால் அவர் என்ன செய்யணும்? இந்த அமைச்சரை இதுக்குள்ள நீங்க என்ன செய்யணும்? கண்டிச்சிருக்கணும். இந்த அமைச்சரை வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அட்லீஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அது நீங்க வந்து இந்த அமைச்சரை வந்து பதவி விட்டு நீக்குவீங்களா? மாட்டீங்க. அந்த கோபத்தில் தான் நான் பேசுகிறேன், வீடியோ ஆதாரத்தோடு நான் காட்டுறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. முழுமையாக வீடியோ பாருங்க, Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். இது தேர்தல் காலம், மிக மிக ஒரு போராட்ட காலத்தில் நம்ம நிற்கிறோம். இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய கூட்டு பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. Tamil Kelvi ஒரு யூடியூப் சேனல் மட்டுமல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நீங்களும் அதில் இணைந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு நான் இன்னைக்கு போகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் kushboo என்ன சொன்னார்னு. பிச்சைக்காரங்கன்னாரு. பிச்சை எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்கன்னு கேட்டார். nirmala sitharaman அதையே சொன்னார். எதுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய் பிச்சை, எது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறத பிச்சை என்றார். இப்போ இந்த கர்நாடக அமைச்சர் சோபா என்ன சொல்லுகிறார்? தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்து குண்டு வைக்கிறார்கள்ங்கிறார். நீங்கள் இந்த மூணு பெண்மணிகளும் பேசிய வீடியோ இருக்குது, நீங்கள் அந்த வீடியோ பாருங்க. எனக்கு சில கேள்விகள் இருக்குது இதில். இதில் என்னன்னா, இதை பற்றி பேசாமல் பிரதமர் வந்து என்ன பேசுகிறாரு? சேலத்தில் வந்து பிரதமர் பேசுகிறார். ஒரு பிரதமருக்கான பொறுப்பு கொஞ்சமும் இன்றி பிரதமர் பேசியிருக்கிறார். நான் அதை பற்றியும் பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சி எம்பி ஒருவர் குண்டு வைத்த வழக்கில் இன்னமும் நீதிமன்றத்துக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கார்.
அதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்குது. முதல்ல kushboo, nirmala sitharaman, அமைச்சர் சோபா உள்ளிட்டவர்கள் பேசியதை பேசியதல்ல, தமிழர்களை கொச்சைப்படுத்தியதை நீங்கள் பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்களா உங்களுக்கு?
எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ அக்கறல தேவையில்லை. நம்ம நான்.
तमिलनाडु से आते हैं, उधर ट्रेनिंग लेता है, बॉम्ब लगाता है, कैफे में बॉम्ब लगाया।
பார்த்துட்டீங்களா? இது இதுதான் இன்னைக்கு நிலைமை. அப்போ எவ்வளவு நாள் நம்ம இப்படி சகித்து கொள்வது நீங்கள் சொல்லுங்கள். நான் என்ன கேட்குறேன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பாஜகவுக்கும் நமக்கு என்ன தனிப்பட்ட சண்டையா, வாய்க்காரப்பு தகராறா? இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்துகிறீர்கள், தமிழர்களை கொச்சைப்படுத்துகிறீர்கள். அந்த கோபம். தமிழர்களை சல்லிக்கட்டு போராட்டத்தின் பொழுது பொறுக்கிகள் அப்படின்னு சொன்னார் சுப்பிரமணியன் சாமி. யாரும் கண்டிக்கல. பிரதமரை உயர்வாக பேச வேண்டும் என்பதற்காக, நரேந்திர தாமோதரதாசை உயர்வாக பேச வேண்டும் என்பதற்காக annamalai எப்படி ஒப்பிட்டார் தெரியுமா? பரையாஸ்து விஸ்வகுரு என்றார். அதாவது கீழே இருந்து மேலையா. அப்ப விஸ்வகுரு என்பது மேலே அப்படின்னா பரையாசுங்கிறதா நீங்க என்ன மீன் பண்ண வரீங்க? ஒரு சமூகத்தை எப்படி நீங்க அப்படி பேசலாம் திரு annamalai? எப்படி பேசுவீங்க நீங்க? பரையாஸ்து விஸ்வகுரு சொல்லிடுவீங்க நீங்க என்ன? அப்போ இது ஒரு ஒரு சமூகத்தை கொச்சப்படுத்துகிறார் annamalai. உதவி வாங்குபவர்களை பிச்சைக்காரர்கள் என்கிறார் nirmala sitharaman. தொடர்ச்சியா இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல. சேரி லாங்குவேஜ் அப்படின்னு சொன்னார் kushboo. எல்லாத்தையும் நம்ம கேட்டுக்கணும். தேர்தல் வந்த உடனே இவங்க வந்து வணக்கம் வணக்கம் அன்வர்க்கும் வணக்கம், உங்கள் ஓட்டு போடுங்கோ அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. என்ன தமிழ்நாட்டில் அந்த வேலை நடக்காது. நீ தமிழர்கள் எவ்வளோ நாள் நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க தமிழ்நாட்டையும் தமிழர்களையும்? இப்போ உள்ளபடியே குண்டு வச்சது யார் தெரியுமா? கேஸ் நடக்கு. உள்ளபடியே குண்டு வச்சு இன்னும் அந்த கேஸ் நடக்கு. மாலேகான் குண்டு வெடிப்பு, பிரக்யா சிங் தாக்கூர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எம்பி, வழக்கு நிலுவையில் இருக்குது. இன்னும் அவர் வந்து வழக்கிலிருந்து விடுவிக்கப்படலை. அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்து அவரை தேர்தலில் போட்டியிட வச்சு அவர் எம்பி ஆக்கி அழகு பார்த்திருக்கிறது பாஜக. அவர் கோர் ஊர் ஊரா சுத்துறாரு, இந்தியா முழுக்க சுத்துறாங்க அந்த அம்மா. ஆனால் நீதிமன்றத்துக்கு மட்டும் வராது. கடைசி இப்போ போன வாரம், ரொம்ப நாள் இல்லை, போன வாரம் நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை கொடுத்து பிடிவாரன் பிறப்பிச்சது. நீதிமன்றத்துக்கு ஆஜராகிறீங்களா இல்லையா அப்படின்னு. பிடிவாரன்னா என்னன்னா போலீஸ்காரங்களை விட்டு கைது பண்ணிட்டு கூட்டு வர சொல்றது. யாரு? உங்க எம்பி. உங்க எம்பி குண்டு வைத்த வழக்கில் உங்களுடைய எம்பி பாஜக எம்பி காவல்துறையினருக்கு பிடிவாரன் பிறப்பிக்கப்பட்டது நீதிமன்றத்தால். நீங்க தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொச்சப்படுத்துறீங்கல்ல.
இது வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. ஏன் இது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதமரே அப்படி தான் பேசுகிறாரு. பிரதமர் எப்படி பேசுகிறார்? தமிழ்நாட்டில் வந்து இல்லாதது போலலாம் பேசுகிறார். நேற்று சேலத்தில் பேசுகிறாருங்க. பேசும்போது என்ன பேசணும்? நான் என்ன சொல்கிறேன், ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தால் எப்படிங்க பேசணும்? பத்து ஆண்டு கால ஆட்சியில் நான் இந்தந்த சாதனைகளை செய்திருக்கிறேன், தமிழ்நாடு மக்களே உங்களுக்கு தெரியும், இந்தோ இந்த திட்டம் இதோ இருக்கிறதே, இந்த திட்டம் நான் கொண்டு வந்தது, அதோ அந்த திட்டம் நான் கொண்டு வந்தது, இந்த திட்டத்தில் நீங்கள் இத்தனை பேர் பலன் பெற்றிருக்கிறீர்கள், இதோ அந்த தொழிற்சாலையை நான் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தேன், அதில் இத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு, இப்படி ஏதாவது ஒன்று பேசணும்ல. ஒன்றும் இல்லை. என்ன பேசுறாரு பாருங்கள், ஓம் சக்தி பராசக்தி நாமெல்லாம் என்ன எத்தனை நாள் சாமி கும்பிடுறோம்? சாமி சார் எங்களுக்கு எங்கள் சாமியை கும்பிட தெரியும் சார், செந்தில்வேலுக்கு சாமி கும்பிட தெரியும், நீங்கள் சொல்லி தராதீங்கிறேன். உங்களை கேட்டு தான் எங்கள் அப்பா அம்மா எனக்கு திருச்செந்தூரில் மொட்டை போட்டாங்களா? உங்களை கேட்டு தான் நான் என் பிள்ளைகளுக்கு திருச்செந்தூர் கோயிலில் மொட்டை போட்டு காது குத்துனானா? எல்லாருக்கும் அவன் குலதெய்வம் இருக்குது, இஷ்ட தெய்வம் இருக்குது, அவன் கோயிலுக்கு போகிறான், சாமி கும்பிட்றான், எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்த வேலை என்னன்னா, நீங்கள் என்ன திட்டங்களை பேசுங்கன்னா அது கிடையாது. பாருங்கள், நாம் ஹிந்துக்களை புண்படுத்தி விட்டார்கள். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பெருவாரியானவர்கள் ஹிந்துக்கள் தானே. அந்த பெருவாரியான தமிழ் ஹிந்துக்களை, நான் அப்படி வர்றேன், உங்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் வர்றேன், பெருவாரியான தமிழ் ஹிந்துக்களை பிச்சைக்காரர்கள் என்று சொன்ன nirmala sitharaman ஹிந்துக்களை கொச்சப்படுத்தலையா? பெருவாரியான தமிழ் ஹிந்துக்களை பிச்சைக்காரர்கள் என்று சொன்ன kushboo ஹிந்துக்களை கொச்சைப்படுத்தவில்லையா? பெருவாரியான தமிழ் ஹிந்துக்களை குண்டு வைப்பவர்கள் அப்படின்னு சொன்ன உங்களுடைய ஒன்றிய அமைச்சர் சோபா ஹிந்துக்களை கொச்சைப்படுத்தலையா? யார் ஹிந்துக்களை போய் ஏமாத்தி கொச்சைப்படுத்தினது? நீங்களா நாங்களா? என்ன இது? பல முறை சொல்லியிருக்கோம். எத்தனை ஆயிரம் கோயில்களுக்கு இந்த இரண்டு ஆண்டுகளில் குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டிருக்கிறது திமுக ஆட்சி காலத்தில். பிரச்சனை அதுவா? பிரச்சனை வேலை இல்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான், அதை பத்தி பேசுங்க. சீனாக்காரன் ஊடுருவிட்டான், வீடை கட்டிட்டான், இல்லை இல்லை, அதை பத்தி பேசுங்க. சொந்த நாட்டு ராணுவ வீரர்களை பாதுகாக்க முடியல, நாற்பத்தி நாலு பேரை பயங்கரவாதிகள் வந்து உள்ள கொண்டுட்டு போயிட்டான். உங்க ஆட்சியில நாடாளுமன்றத்துக்குள்ள புகுந்து குண்டு போடுறான், பாதுகாப்பு இல்லை. இதை எதையும் பேச மறுக்கிற ஒரு பிரதமர் கொஞ்சம் கூட கூச்சமின்றி சேலத்துக்கு வந்து அவரும் ஒரு பக்கம் உண்மைக்கு புறமான கருத்துக்களை பேசுறார். அப்ப இந்த என்னன்னா பாஜகவுக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை. திருப்பி திருப்பி மக்களை கோயில் சாமி அது இங்க வேலைக்கே ஆகாது. அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவில் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். அதே மக்கள் தான் பெரியாரையும் தூக்கி பிடிப்பான், திமுகவுக்கும் ஓட்டு போடுவான். அழகர் ஆற்றில் இறங்குவது இந்தியாவிலே நடைபெறக்கூடிய மிகப்பெரிய விழாக்களில் ஒன்று. அந்த அழகர் ஆற்றில் இறங்கும் விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்கும் அவனுக்கு தெரியும். பழனி அறுபடை வீடுகளில் ஒன்று. அந்த பழனியில் திண்டுக்கல் தொகுதியில் வருது. அந்த திண்டுக்கல் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர், திண்டுக்கல் திமுக கோட்டை. எங்களுக்கு சாமி கும்பிடவும் தெரியும், அதை சொல்ல வர்றேன். அதனால் நீங்கள் வந்து இப்படியே பூச்சாண்டி காட்டாதீங்க.
இங்க இருக்கக்கூடிய கோவில்களை பராமரிக்கக்கூடிய அளவிற்கு நீங்க வேற ஏதாவது மாநிலத்தில் பாஜக ஆட்சி செய்கிற மாநிலத்தில் கோயில்களை பராமரிக்கிறீங்களா என்ன சொல்லுங்க பார்ப்போம். அப்ப பிரச்சனை அது இல்லை. என்ன பிரச்சனை நான் சொல்லட்டுமா? எல்லா ஹிந்துக்களையும் அர்ச்சகராக்கணும்னு ஸ்டாலின் முடிவு பண்ணார். அதான் இவங்க பிரச்சனை. எல்லா ஹிந்துக்களையும் அர்ச்சகராக்க முடியாது, நாங்கள் சொல்ற அந்த மூணு விழுக்காடு ஹிந்துக்களை மட்டும்தான் கோயிலுக்குள்ள போக விடுவோம். அதை அப்படி சொல்ல முடியாது. அதுக்காக என்ன சொல்றாங்கன்னா ஹிந்துக்களின் விரோதி, தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும்னு உத்தரவிட்டார் முதலமைச்சர். சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் வழிபாடு நடத்த வேண்டும் என்பது இவர்களுடைய நிலைப்பாடு. அதை நேரடியாக வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, நடிப்பாங்க. வெளியில வந்து வேற ஒன்றையா நடிப்பாங்க. அதை நேரடியாக சொன்னால் மக்கள் என்ன செய்வாங்க, ஓட ஓட விரட்டுவான். அதனால ஒட்டு மொத்தமாக ஹிந்துக்களின் இது. இனி மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை. பெண்களின் பாதுகாப்பை பற்றி பிரதமர் பேசுகிறார். வணக்கம் சார், நரேந்திரன் தாமோதரதாஸ் அவர்களே வணக்கம். மணிப்பூரில் பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு அந்த காட்சிகள் வெளியான பொழுது நீங்கள் கள்ள மௌனம் சாதித்தீர்கள். மணிப்பூருக்கு சென்றீர்களா? அந்த சகோதரிகளினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக, அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக நான் ஒரு சகோதரனாக, இந்த நாட்டினுடைய பிரதமராக உங்களோடு நிற்கிறேன் என்று உங்கள் உங்களிடமிருந்து ஒரு வார்த்தையை எதிர்பார்த்தார்களே அந்த சகோதரிகள். இதோ நான் சகோதரன், உங்கள் சகோதரனாக, இந்த நாட்டினுடைய பிரதமராக அல்ல, உங்கள் சகோதரனாக உங்களோடு நிற்கிறேன், குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்ற உத்தரவாதத்தை இந்த நாட்டினுடைய பிரதமராக நீங்கள் தர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களே. மணிப்பூருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் போலையே. நீங்க குஜராத்துக்கு போனீங்களா? கலவரம் நடந்தபொழுது குஜராத் முதலமைச்சர் தானே நீங்கள். கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களின் கண்ணீரை துடைத்தீர்களா? என்ன சார் பேசுறீங்க? உங்க தொகுதி, சொந்த தொகுதி வாரணாசியில் ஒரு ஹிந்து பெண், கேவலமா இருக்கு இப்படி சொல்றதுக்கு, பெண் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் பெண்ணும் பாதிக்கப்பட்டாலும் பேசணும். ஆனால் உங்க ஆட்சி காலத்தில் ஹிந்து பெண் பாதிக்கப்பட்டா, இஸ்லாமிய பெண் பாதிக்கப்பட்டா, கிறிஸ்தவ பெண் பாதிக்கப்பட்டான்னு பிரித்து பேசக்கூடிய ஒரு கேவலமான சூழலுக்கு இந்த நாட்டை தள்ளிவிட்டீர்கள். எந்த சமூகத்தை சேர்ந்த சேர்ந்தவராக இருந்தால் என்ன, யாரும் பாதிக்கப்படாத, ஆணோ பெண்ணோ யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு புரியறதுக்காக அப்படி சொல்றேன். ஒரு ஹிந்து பெண், ஹிந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த மாணவி, உங்கள் கட்சியினரால், உங்களுக்கு நெருக்கமானவர்களால், நான் பகிரங்கமாக சொல்றேன், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களோட புகைப்படம் எடுத்து உங்களோட ஐடி டீம்ல ஒர்க் பண்ணவங்களால, மூணு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அயோக்கியர்களால் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டால் அந்த மாணவி, கண்டித்தீர்களா? எந்த முகத்தை வச்சுட்டு நீங்க வந்து தமிழ்நாட்டை பேசுறீங்க? அல்ல, தொடர்ச்சியா இது ஒரு வேலை. இதுல பாட்டாளி மக்கள் கட்சி நேத்து எனக்கு எனக்கு புரியவே இல்லை. பாமக என்ன சொல்லுது பாருங்க, காமெடியை பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும், ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் தலைவர்கள் யார்? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் யார்? அண்ணாவின் பெயரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தார். திராவிட அமைப்புத்தான் அதிமுக என்று இன்னமும் ஓபிஎஸும் டிடிவியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களை திராவிட இயக்கத்தினுடைய ஒரு அங்கமாகத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களை அவர்களின் துணை கொண்டு அவர்களுடைய அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு திராவிட கட்சியை அழிச்சிருவாராம். யாரு? அன்புமணி ராமதாஸ். ஓபிஎஸும் டிடிவியும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. கேட்கணும்ல, திராவிட கட்சிகளை ஏன் அழிக்கணும்? ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் மேடையில் வைத்துக்கொண்டு பேசுகிறார் அன்புமணி ராமதாஸ். அறுபது வருஷமா தமிழ்நாட்டை திமுகவும் அதிமுக ஆட்சி செஞ்சு தமிழ்நாடு ஒன்றும் இல்லை. அப்போ ஜெயலலிதா ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்கல, எம்ஜிஆர் ஆட்சியில் ஒன்றும் நடக்கலன்னு அன்புமணி பேசுகிறார். கேட்கணும்ல ஓபிஎஸ் டிடிவியும், ஜெயலலிதா ஆட்சியில் ஒன்றும் நடக்கவில்லை, எம்ஜிஆர் ஆட்சியில் ஒன்றும் நடக்கவில்லை என்று எப்படி சொல்லலாம் அன்புமணி ராமதாஸ்ன்னு கேட்கணும். கேட்கல. சரி, அன்னைக்கு நீங்கள் எதுக்கு அந்த கூட்டணியில் இருந்தீங்க, அதை பற்றியாவது சொல்லுங்க. அதுவும் நான் சொல்ல மாட்டேன். சரி, பாஜக ஆட்சியில் ஒன்றுமே நடக்கலைன்னு உங்கள் அப்பா சொன்னாரே டாக்டர் அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்களே, உங்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய மருத்துவரையார் ராமதாஸ் அவர்கள் சொன்னாரே, பாஜக ஆட்சியில் முட்டை மார்க்குக்கு கீழே ஏதாவது இருக்குதா பாஜகவுக்குன்னு கேட்டாரே, அந்த பாஜக சிறப்பான ஆட்சி செய்தது என்று இப்பொழுது சொல்லுகிறீர்களே, கேட்கணும். கேட்கல. இவ இவங்களை வச்சுக்கிட்டு அவர் திராவிட கட்சியில் ஒழிக்க போறாரு. இன்னொரு பக்கம் annamalai ஐயா, மறைந்த தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுடைய மகன் ஜி கே வாசனை மேடையில் வைத்துக்கொண்டு, டிடிவி தினகரனை வைத்துக்கொண்டு, அன்புமணி ராமதாஸை வைத்துக்கொண்டு, ஓபிஎஸ் அவருடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் உள்ளிட்டோரை வைத்துக்கொண்டு annamalai சொல்லுகிறார், வாரிசு அரசியலை ஒழிக்க வேண்டும். வாரே வா, இதை இப்போ நீங்கள் நம்பணும். இது கொள்கை கூட்டணி, எந்த கொள்கையும் கிடையாது. முந்தின நாள் நைட் வரைக்கும் இங்கேயும் பேச்சு அங்கேயும் பேச்சு. அதிமுக நீ நீ எவ்வளோ எவ்வளோ நீ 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 ஆ ஓகே ஓகே சரி ஆ எவ்வளோ ஆ ரைட் ஃபைனல் இங்கே நீங்கள் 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 முடிஞ்சுது. எது ஏலம் ஏலம் தானே நடந்துச்சு. கொள்கையாவா பேசுனீங்க? எந்த அடிப்படை கொள்கை பேசப்பட்டுச்சு? எந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வந்து எத்தனை சீட்டுங்கிறத தாண்டி ஏதாவது குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கையெழுத்திட்டீர்களா? பாஜக ஆட்சிக்கு வந்தால் நீட்டுக்கு விலக்கு வேண்டும். ஓபிஎஸ்க்கு நீட்டை ஓபிஎஸ் நீட்டை எதிர்க்கிறார், டிடிவி தினகரன் நீட்டை எதிர்க்கிறார், அன்புமணி ராமதாஸ் நீட்டை எதிர்க்கிறார். பாஜகவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க தயார், நீட்டை எதிர்க்க வேண்டும் சொல்லிட்டு கையெழுத்து போட்டீங்களா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பதுதான் உத்தரவு சொல்லிட்டு கையெழுத்து போட்டீங்களா? என்ன சார் காங்கிரஸ் சொல்லியிருக்கு சார், காங்கிரஸ் சொல்லியிருக்குது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு. திமுக பேசி வாங்கிட்டாங்க, நீங்கள் வாங்கினீங்களா அப்படி? இப்போ கூட்டணின்னா அப்படிதானே சார்? கூட்டணின்னா என்ன? திமுக காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருக்கிறது. திமுக காங்கிரசிடம் சொல்லி இருக்கிறது, தெளிவாக சொல்லி இருக்கிறது, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டிலிருந்து விலக்கு தர வேண்டும். காங்கிரஸ் ஒத்துக்கொண்டது. ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் வந்து பேட்டியை கொடுத்து விட்டார். காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமைந்தால், கூட்டணி ஆட்சி அமைகின்ற பொழுது நிச்சயமாக நீட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு கொடுக்கப்படும். இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுருச்சு, கையெழுத்தாயிடுச்சு. அன்புமணி ராமதாஸோ ஓபிஎஸ்ஓ டிடிவியோ பாஜகவிடம் அப்படி ஒரு உத்தரவாதத்தை பெற்றார்களா? பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் நீட்டிற்கு விலக்கு வேண்டும் எனில் பாமக ஆதரிக்கும் அப்படி கேட்டிருக்கீங்களா? இல்லை. அப்புறம் எப்படி இது கொள்கை கூட்டணி?
இது எல்லாத்தையும் மக்கள் யோசிப்பாங்க. ஏதோ அங்கங்கே இருக்கிற இது. அதனால் தேர்தல் நெருங்குகிறது. இன்னும் இவர்கள் என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. கர்நாடகாவுக்கும் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கும் சண்டை இழுத்து விடுற மாதிரி அந்த இந்த சோபா பேசுகிறார். ஏற்கனவே பீகாருக்கும் நமக்கும் சண்டை இழுத்து விடுற மாதிரி பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்பட்டார்கள் என்ற ஒரு பொய்யான செய்தியை, வதந்தியை இதே மாதிரி பரப்புனாங்க. இப்படி தொடர்ந்து கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்தில், மதச்சண்டையை தூண்டக்கூடிய விதத்தில் கருத்துக்களை பரப்பி எப்படியாவது தேர்தலில் ஆதாயம் தேட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும். நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் இவை. சிறு இதுக்கு கூட இடம் கொடுத்துடாம ரொம்ப கவனமாக ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நின்று தமிழ்நாட்டை வழக்கம் போல அமைதி பூங்காவாகவே வைத்து நல்ல முறையில் இந்த தேர்தலை வந்து நாம் கடந்து செல்ல வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், பாஜகவை நாம் புறக்கணிக்க வேண்டும். இந்த தேர்தலில் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் தேர்தல் அரசியலின் மூலமாக என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.